அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் நடக்க இருப்பதை தவிர்க்க இயலாது. சனி, ராகு, கேது, சுக்கிரனின் ஆட்டம் இனி ஆரம்பம் என்று இருக்கக்கூடிய வகையில் நவம்பர் மாதத்தில் எந்தெந்த மாறுதல்கள் ஏற்பட இருக்கின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. நவம்பர் மாதத்தில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் மற்றும் சந்திரன் கிரகங்களில் பெயர்ச்சியானது நடைபெறுகிறது. மற்ற கிரகநிலைகள் அதே நிலையில் சஞ்சரிக்கின்றன. அதிலும் இந்த தருணத்தில் நவம்பர் மாதத்தில் சனி முழு ஆட்சி பலம் பெற்று இந்த முதல் மாதம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறாருங்க. மிக விரைவில் சனி பெயர்ச்சி நடைபெறக்கூடிய தருணத்தில் அவர் வக்ர நிவர்த்தி பெற்று முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனியின் ஆட்டம் இனிதான் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாகிறது. ஏனென்றால் சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் அமருகிறாருங்க. சனியின் பார்வை 4, 9, 12 ஆகிய இடங்களில் அதீதமாக கிடைக்கிறது. சனி வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இடங்களில் ஒரு முக்கியமான இடமாக பார்க்கப்படுவது இந்த 6ஆம் இடம். இந்த 6ஆம் இடத்தில் நவம்பர் மாதம் முழுவதும் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அதீதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் சுகஸ்தானத்தில் அதீதமாக அவருடைய பார்வை கிடைப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் விலகுவதற்கான வாய்ப்பும் பல்வேறு விதமான இனிமையான சுப நிகழ்வுகள் நிறைந்து நடைபெறுவதற்கான வாய்ப்பும் கிடைக்கிறது. தொழில் ஸ்தான பார்வை பாக்கியஸ்தானத்தில் அதீதமாக பதிகிறதுங்க. அப்படி பதிவதன் காரணமாக இந்த தருணத்தில் எண்ணிய காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். தொழில் ரீதியாக பல்வேறு விதமான பின்னடைவுகளையும் தடைகளையும் சிரமங்களையும் சந்தித்து வந்த நிலையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகிறது. மற்றவர்களிடம் நிலை பார்த்து வேலை நிலை மாறி மற்றவர்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வளர்ச்சி மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறதுங்க. சனியின் அமைப்பு காரணமாக தைரியமாக முடிவெடுத்து பல வேலைகளை இந்த தருணத்தில் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கிறது. அரசாங்க சலுகைகள், ஒப்பந்தங்கள், நிதி நிறுவனங்களின் பங்களிப்பு, பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக அமைவதால் இந்த தருணத்தில் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கும். புதிய யூகங்களில் மிகப்பெரிய அளவில் வெற்றி நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதில் முதன்மை ராசியாக இந்த நவம்பர் மாதத்தில் சிம்மராசி பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அனைவருடைய ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக அமைவதால் அலைச்சல் சிரமம் குறைந்து நீங்கள் உத்தியோக ரீதியாக பல சலுகைகளை எதிர்பார்த்தபடி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் சிம்ம ராசிக்கு அவ்வளவு சகாயமானவராக இல்லை என்றாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் நிறைந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறார். விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். புதிதாக பல பணிகளை நிறைவாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தில் நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த ராகு கேது நிழல் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேது மற்ற கிரகங்களின் இயக்கத்தை பாதிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. அப்படிப்பட்டவர் ராகு அஷ்டமத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. அது சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. மோட்சக்காரகரான கேது தனஸ்தானம், குடும்பஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே எதிர்காலத்தை பற்றிய அச்சம் சற்று தலை தூக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குடும்ப ரீதியாக சில எதிரான கருத்துகளும் முரண்பாடான சிந்தனையும் அதீதமாக தோன்றுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது உறுதிப்படுத்துகின்றன. ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சிறப்பான நன்மை தரக்கூடிய இடமாக பார்க்க முடியாதுங்க. எனவே எந்த பணியை மேற்கொண்டாலும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் ராகு கேது உறுதிப்படுத்துகின்றன. ராகு கேதுவின் அமைப்பு சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அவர் வக்ரம் பெற்றிருந்தாலும் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பது மிகவும் நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை 2, 4, 12 ஆகிய இடங்களில் கிடைப்பதால் தனஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் விரயஸ்தானம் வலுவுள்ளதாக மாற்றுகிறதுங்க. பல்வேறு விதமான பாதிப்புகள் விலகுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. குருவினுடைய பார்வை மிக அதீதமாக ஜென்மராசிக்கு கிடைக்கிறதுங்க. சகாயஸ்தானத்தில் அவருடைய சுப பார்வை அதீதமாக கிடைப்பதால் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் காரிய வெற்றி கிடைக்கும். பூர்வ புண்ணியஸ்தானம் வலுவுள்ளதாக மாறுவதால் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். உறவினர்களுக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு மறைந்து ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். இந்த தருணத்தில் உடல்நல குறைபாட்டை சந்தித்து வந்தவர்களுக்கு உடல்நல ஆரோக்கியம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். சொந்தமாக வீடு, வீட்டு மனை வாங்கக்கூடிய முயற்சியில மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்தபடி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து விதமான பணிகளையும் எதிர்கொள்வதற்கான யோகம் கிடைக்கிறதுங்க. நவகிரகங்களில் மிக முக்கியமான குரு சாதகமாக இருக்கும்போது செவ்வாயை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் இந்த தருணத்தில் சகாயஸ்தானத்தில் இருந்து அவர் சுகஸ்தானத்திற்குள் மாறுகிறாருங்க. பெரும்பாலும் சகாயஸ்தானத்தில் தான் சஞ்சரிக்க போகிறார். எனவே செவ்வாயின் அமைப்பு காரணமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. வீட்டில் மங்களகரமான பல நிகழ்வுகள் நடைபெறுங்க. குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். கால்நடை வளர்ப்பு போன்றவற்றில் ஏற்பட்ட விரய செலவுகள் கட்டுக்குள் வரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அவர் சுகஸ்தானத்திற்கு மாறியதற்கு பிறகு ஜென்ம ராசிக்கும் 9, 10 ஆகிய இடங்களில் அவரது சுப பார்வை அதீதமாக கிடைப்பதால் தொழில் ரீதியாக எதிர்பாராத மாற்றத்தை அதிரடியாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தில் சுக்கிரன் ஜென்ம ராசியை விட்டு விலகுகிறாருங்க. இந்த மாதத்தின் 2ஆம் தேதியிலிருந்து ஜென்ம ராசியை விட்டு விலகி தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே தனஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். உங்களுடைய திறமை வெளிக்கொணரக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். மறைமுக தொல்லைகள் அலைச்சல்கள் விலகி நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 3 மற்றும் 4ஆம் இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சூரியனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் சஞ்சரிக்கிறார். அவர் சுகஸ்தானத்திற்கு சென்றபோது நவம்பர் மாதத்தின் பிற்பகுதியில் சற்று உடல்நல ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்துடன் இருங்க. ஆனால் பெரிய அளவிற்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் ராசியின் அதிபதி வலுவாக சஞ்சரிக்கிறார். புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் 4 மற்றும் 5ஆம் இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. புதன் வலுவாக நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சிம்மராசிக்காரர்களுக்கு சஞ்சரிப்பது அதிரடியான மாற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் அவரது அதிநட்பு வீடாக சிம்மராசி பார்க்கப்படுகிறது. எனவே கல்வி ரீதியான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் இந்த தருணத்தில் திட்டமிட்ட காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிக்க முடியும். மேலும் சந்திரனின் அமைப்பு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திராஷ்டம தினங்களில் மட்டும் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. மற்ற தருணங்கள் அனைத்தும் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சிம்மராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.